Hello friends, Namaste. I am Jayasingh. Welcome to Hindi la Pesalam. நம்மளோட Hindi la Pesalam channel மூலியமாக ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு நிறைய பேர் ஆர்வமாக இருக்கிறீங்க. I am so happy. நம்மளால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஹிந்தி கற்றுக்க முடியும். எங்களோட டீச்சிங் கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்மளோட வீடியோவில் இருந்து five hundred daily use sentences P D F ஃபார்மேட்டில் ரெடியாக இருக்குது. ஸோ நிறையா பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறீங்க. அதோட சேர்த்து இப்போ புதுசாக ஃபைவ் ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவுமே பிடிஎஃப் ஃபார்மேட்டில் நம்மகிட்ட ரெடியாக இருக்குது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பிடிஎஃப் ஃபைலை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே ஹிந்தியில் பேசுகிறத உங்களால் ரொம்ப நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இன்றைக்கி வீடியோவில் நம்ம நூறு முக்கியமான ஹிந்தி வார்த்தைகள் கற்றுக்க போகிறோம். இந்த வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப பேசிக்கானது. ஸோ ஹிந்தியில் பேசும்போது இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹிந்தியை தாய்மொழியாக கொண்டவங்க இந்த வார்த்தைகள் இல்லாமல் ஹிந்தியில் பேசவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்து உங்களுக்கு ஹிந்தியில் பேசுகிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். ஸோ எங்களோட சேர்ந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் ஹிந்தியில் பேச முடியும். எங்களோட நோக்கமே ரொம்ப ஈஸியான முறையில் ஹிந்தியை உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைக்கிறது தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நூறு வார்த்தைகளை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி முடிக்கும்போது கண்டிப்பாக எனக்கு ஹிந்தி தெரியும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கை வரும். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். All the best. இவர்கள், இவர்கள் அப்படிங்கிறத ஏ அப்படின்னு சொல்கிறோம். இதை ஏ லோக் அப்படின்னு சொல்லலாம். ஏ லோக் அப்படின்னா இவர்கள். ஸோ இந்த ரெண்டு வார்த்தையுமே யூஸ் பண்ணுறாங்க. இந்த வார்த்தையை சொல்லும்போது நம்ம இவர்கள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அவர்கள் அப்படின்னா வே. இதே வார்த்தையை வே லோக் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெண்டுமே ஒன்று தான். அவர்கள் அப்படின்னா வே அல்லது வே லோக் அப்படின்னு சொல்கிறது ப்ளூரல் ஃபார்ம். இவர் அப்படின்னா ஏ, அவர் வே. ஸோ உங்களுக்கு இந்த டவுட் வரலாம். இவர்கள் அப்படின்னாலும் ஏ தான், இவர் அப்படின்னாலும் ஏ தான், அவர்கள் அப்படின்னா வே, அவர் அப்படின்னாலும் வே. இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம தமிழில் பேசும்போது சொல்லுவோம்ல, அவர் ஒருமையில் பேசிவிட்டார், ரெஸ்பெக்ட் இல்லாமல் பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இதே மாதிரி தான் அவர்கள் அப்படின்னு சொன்னால் ஒரு ரெஸ்பெக்ட், அதைத்தான் இங்கே வந்து அவர் அப்படிங்கிற வார்த்தைக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அவர்கள் அப்படின்னு சொன்னால் மரியாதையை தானே சொல்கிறோம். அதே மாதிரி தான் அவர்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன யூஸ் பண்ணுறோமோ அதே வார்த்தையை தான் நம்ம அவர் அப்படிங்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம். இவர்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன யூஸ் பண்ணுறோமோ அதே வார்த்தையை இவர் அப்படிங்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம். ஸோ அவர் அப்படின்னா வே, இவர் அப்படின்னா ஏ. ஓகே, இவர்களை அல்லது இவர்களுக்கு, இந்த ரெண்டுக்குமே வந்து ஸோ என்ன சொல்லணும் அப்படின்னா இதை இன்ஹே அல்லது இன்கோ அப்படின்னு சொல்லணும். இன்ஹே அப்படின்னாலும் இன்கோ அப்படின்னாலும் இந்த ரெண்டுக்குமே யூஸ் பண்ணலாம். இவர்களை அப்படிங்கிறதுக்கும் இவர்களுக்கு அப்படிங்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அவர்களை, அவர்களுக்கு, இதுக்கு உன்ஹே அல்லது உன்கோ இந்த ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். சில இடங்களில் உன்ஹே யூஸ் பண்ணணும், சில இடங்களில் உன்கோ யூஸ் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டுக்குமே இந்த ரெண்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம முதல் பார்த்த மாதிரி தான் இப்போது இவரை, இவருக்கு அப்படிங்கிறதுக்கு இன்ஹே இன்கோ, அவரை அவருக்கு அப்படின்றதுக்கு உன்ஹே உன்கோ அப்படின்னு சொல்லணும். பேச்சு வழக்கில் இதை இன்ஹே அப்படின்னு சொல்லாமல் இனே அப்படின்னு சொல்லுவாங்க. உன்ஹே அப்படிங்கிறத உனே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஸோ ஹிந்தியில் பேசுகிறவங்க இந்த வார்த்தையை யூஸ் பண்ணாங்கன்னா நீங்கள் தெரியாமல் இருந்துடக்கூடாது. ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னை, எனக்கு, என்னை, எனக்கு, இதை முஜே முஜ்கோ, முஜே முஜ்கோ இந்த ரெண்டையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உன்னை, உனக்கு, இந்த வார்த்தையை துஜே துஜ்கோ, சில இடங்களில் தும்கோ அப்படின்னு யூஸ் பண்ணலாம். ஸோ துஜே துஜ்கோ தும்கோ அப்படின்னாலும் ஒரே மீனிங் தான். உன்னை அப்படின்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், உனக்கு அப்படிங்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மை, எங்களை, அதுக்கும் நமக்கு, எங்களுக்கு இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு ஹமே ஹம்கோ இந்த ரெண்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஹமே அப்படின்னாலும் ஹம்கோ அப்படின்னாலும் ரெண்டு ஒன்று தான். இந்த ரெண்டையுமே நம்ம இடத்தை பொறுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இவனை, இவளை, இதை, இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் நம்ம இசே அப்படி நம்ம யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி இவனுக்கு, இவளுக்கு, இதற்கு, இதுக்கெல்லாம் நம்ம இஸ்கோ அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுறோம். பட் இதே இதை நம்ம ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இசே இஸ்கோ அப்படிங்கிறத இவனை, இவளை, இதை, இவனுக்கு, இவளுக்கு, இதற்கு, இது எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். The same அதே மாதிரி அவனை, அவளை, அதை, அவனுக்கு, அவளுக்கு, அதற்கு, இதுக்கு எல்லாமே உசே அல்லது உஸ்கோ, உசே அல்லது உஸ்கோ அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது வந்து நம்ம பேசிக் வேர்ட்ஸுக்குரியது முக்கியமானது. ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம எந்த இடத்துல நம்ம என்ன யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது புரியும். மற்றவங்க பேசினாலும் நம்ம என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். ஹிந்தியில் ஆண் அப்படிங்கிறத ஆத்மி அப்படின்னு சொல்லணும். ஆண் அப்படின்னா ஆத்மி.
ஸோ இதே வார்த்தையை மரத் அப்படின்னு சொல்லுவாங்க. மரத் அப்படின்னாலும் மர்த் அப்படின்னாலும் ஆண் அப்படின்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஏக் ஆத்மி அப்படின்னா ஒரு ஆள் அப்படின்றத காட்டிலும் அது ஒரு ஆண் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ஆண் அப்படின்னா ஆத்மி அல்லது மர்த். பெண், பெண் அப்படின்னா அவுரத், அவுரத் அப்படின்னு சொல்லணும். இதில் இன்னொரு வார்த்தையை சொல்லலாம், மகிழா அப்படின்னு சொல்லுவாங்க. மகிழா அப்படின்னாலும் பெண் தான். ஸோ பெண் அப்படிங்கிறத அவுரத் ஆர் மகிழா. ஓகே, ஆண் பெண் பார்த்தாச்சு. அடுத்து காமனா மனிதன். மனிதன் அப்படிங்கிறதுக்கு இன்சான், இன்சான் அப்படின்னு சொல்லணும். ஸோ ஹிந்தி பேசும்போது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. எப்பெல்லாம் நம்ம மனிதன் அப்படின்னு சொல்கிறோமோ, நம்ம ஹிந்தியில் நல்லா ரொம்ப தீவிரமாக கற்றுக்கணும் அப்படிங்கும்போது நம்ம மனிதனுங்கிறத தாண்டி ஏக் இன்சான், ஒரு மனுஷன், அந்த மாதிரி சொல்லி நமக்கு நம்மளே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ மனிதன் இன்சான். நண்பன், நண்பன் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான், தோஸ்த். தோஸ்த் அப்படின்னா நண்பன். ஓகே, துரோகி. துரோகி அப்படிங்கிறத கதார், கதார் அப்படின்னு சொல்லணும். கதார் அப்படின்னா துரோகி அப்படின்னு அர்த்தம். மக்கள், மக்கள் பீப்புள், மக்கள் அப்படிங்கிறத லோக், லோக், லோக் அப்படின்னா மக்கள். கஞ்சன், கஞ்சன் அப்படின்னா கஞ்சூஸ், கஞ்சூஸ் அப்படின்னு சொல்லணும். கஞ்சூஸ் அப்படின்னா கஞ்சன் அப்படின்னு அர்த்தம். பசி, ஹங்க்ரி, பசி. இதை ஹிந்தியில் பூக், பூக் அப்படின்னு சொல்லணும். காய்ச்சல், காய்ச்சல் அப்படின்னா புகார், புகார், புகார் அப்படின்னா காய்ச்சல். ஓகே, பசி, காய்ச்சல் இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ தாகமாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, தாகம், இதை பியாஸ், பியாஸ் அப்படின்னு சொல்லணும். பியாஸ் அப்படின்னா தாகம். அடுத்து வலி, பெயின். வலிக்கு ஹிந்தியில் தர்த், தர்த். ப்ரொனன்சியேஷன் ரொம்ப முக்கியம். தர்த், தர்த் அப்படின்னா வலி. செலவு, செலவுக்கு கர்ச், கர்ச் அப்படின்னா செலவு. அடுத்து விலை, பிரைஸ். இதோட விலை எவ்வளவு நம்ம கேட்போம்ல, இந்த மாதிரி தான் பிரைஸ். விலை அப்படிங்கிறத கீமத், கீமத் அப்படின்னா விலை. ஸோ இதே இதே இன்னொரு மாதிரியும் சொல்லுவாங்க, தாம். தாம் தாம் அப்படின்னாலும் விலை தான். மலிவான, ரொம்ப சீப்பாக இருக்கும் இல்லையா, ரொம்ப மலிவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம்ல, மலிவான அப்படிங்கிறத சஸ்தா, சஸ்தா அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ நம்ம பார்க்குற வேர்டில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஹிந்தியில் ரொம்ப ஈஸியாக ஒருத்தவங்க பேசும்போது யோசிக்க வேண்டிய வராது. ஸோ டக்கு நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ இந்த வார்த்தைகள் எல்லாமே உங்களுடைய புழக்கத்தில் இருக்கும்போது உங்களுக்கு ஹிந்தி ரொம்ப ஈஸியாக பேச வரும். இலவசம். இலவசம் அப்படிங்கிறத முஃப்த், முஃப்த் அப்படின்னு சொல்லணும். முஃப்த் அப்படின்னா இலவசம். கம்மி, ரொம்ப கம்மியாக இருக்குது, கம்மி பண்ணுங்க, இந்த மாதிரி கம்மி சொல்கிறோம் இல்லையா, இதை கம் அப்படின்னு சொல்லணும். கம், கம் அப்படின்னா கம்மி. அதிகம், அதிகம் அப்படிங்கிறத ஜாதா, ஜாதா அப்படின்னு சொல்லணும். ஜாதா அப்படின்னா அதிகம். அடுத்து உதவி. உதவி அப்படிங்கிறத மதத், மதத் அப்படின்னு சொல்லணும். மதத் அப்படின்னா உதவி. ஓகே. உண்மை, ட்ரூத். உண்மை அப்படிங்கிறத சச், சச் அப்படின்னு சொல்லணும். பொய், பொய் அப்படின்னா ஜூட், ஜூட். பொய் சொல்லாத, ஜூட் மத் போலோ அப்படி சொல்லுவோம் இல்லையா, ஜூட் அப்படின்னா பொய். வடக்கு, வடக்கு அப்படிங்கிறத உத்தர், உத்தர் அப்படின்னு சொல்லணும். தெற்கு, தெற்கு அப்படின்னா தக்ஷின், தக்ஷின், தக்ஷின் அப்படின்னா தெற்கு. கிழக்கு, கிழக்கு அப்படிங்கிறத ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. பூர் அப்படின்னு சொல்லணும், பூர். இதே இதை பூரப் அப்படின்னு சொல்லலாம். பூரப் அப்படின்னாலும் பூர் அப்படின்னாலும் ரெண்டும் ஒன்று தான், கிழக்கு. மேற்கு, மேற்கு இதை பஷ்சிம் அப்படின்னு சொல்லணும். பஷ்சிம் அப்படின்னா மேற்கு அப்படின்னு அர்த்தம். மழை பாரிஷ், பாரிஷ், பாரிஷ் அப்படின்னா மழை. வெயில், வெயிலுக்கு ஹிந்தியில் தூப், தூப், தூப் அப்படின்னா வெயில். வழி, வே, வழிக்கு ராஸ்தா, ராஸ்தா அப்படின்னா வழி. குடும்பம், குடும்பம் அப்படிங்கிறத பரிவார், பரிவார் அப்படின்னு சொல்லணும். மேரே பரிவார், என்னுடைய குடும்பம், இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா. பரிவார் அப்படின்னா குடும்பம். அம்மா, அம்மா அப்படிங்கிறத மா, மா அப்படின்னு சொல்லணும். அப்பா பாப்பா அல்லது பிதா, பாப்பா அல்லது பிதா. மகன் பேட்டா, பேட்டா. இதை புத்திர அப்படின்னு சொல்லலாம். பேட்டா அப்படின்னாலும் மகன்தான், புத்திர அப்படிங்கிறதுனாலும் மகன்தான். அதே மாதிரி மகள், மகள் இதை பேட்டி, பேட்டி அப்படின்னா மகள். இதை புத்ரி அப்படின்னு சொல்லலாம். புத்ரி அப்படின்னாலும் பேட்டி அப்படின்னாலும் ரெண்டு ஒன்று தான். அண்ணன், அண்ணன் அப்படின்னா படா பாய், படா பாய். படானா பெரிய, பாயின்னா சகோதரன். ஸோ அண்ணன்கிறத படா பாய் அப்படின்னு சொல்கிறோம். தம்பி சோட்டா பாய், சோட்டா பாய். தங்கை அப்படின்னா சோட்டி பெஹன், சோட்டி பெஹன் அப்படின்னு சொல்லணும். எழுதும்போது பகன் அப்படின்னு எழுதுனா கூட ஸோ பேசும்போது பெஹன் அப்படின்னு சொல்லணும். அதுதான் சரியான உச்சரிப்பு. ஸோ நான் ரெண்டையுமே கொடுத்துருக்கேன். தங்கை அப்படிங்கிறத சோட்டி பெஹன், அக்கா படி பெஹன். ஸோ இது பெண்பாலாக இருக்கிறதுனால நம்ம சோட்டாங்கிறத நம்ம சோட்டின்னு சொல்கிறோம், படா அப்படிங்கிறத படி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சோட்டி பகன் தங்கை, படி பகன் அக்கா. கணவன் அப்படின்னா பதி, பதி. மனைவி பத்னி, பத்னி. காமனா சகோதரன் அப்படிங்கிறத பாயி அப்படின்னு சொல்லணும். சகோதரன் அப்படின்னா பாயி. My brother Mera பாய். சகோதரி அப்படின்னா பெஹன், பெஹன். சிறுவன் அல்லது பையன், சிறுவன் அல்லது பையன். இதை லடுக்கா, லடுக்கா அப்படின்னு சொல்லணும். லடுக்கா அப்படின்னா சிறுவன் அல்லது பையன். சிறுமி அல்லது இளம்பெண், சிறுமி அல்லது இளம்பெண். இதை லட்கி, லட்கி அப்படின்னு சொல்லணும். குழந்தை, குழந்தை. இதை பச்சா, குழந்தை அப்படிங்கிறத பச்சா அப்படின்னு சொல்லணும். இது நார்மலாக ஆண் குழந்தையும் பச்சான்னு தான் சொல்லுவாங்க. பட் நார்மலாக குழந்தைங்கிறதும் பச்சா தான். ஓகேவா? இப்போது பெண் குழந்தை அப்படிங்கிறத பச்சி, பச்சி அப்படின்னு சொல்லணும். பச்சி அப்படின்னா பெண் குழந்தை. இப்போ குழந்தைகள் ப்ளூரலில் சொல்கிறதா இருந்தால் பச்சே, பச்சே அப்படின்னு சொல்லணும். ஸோ குழந்தை அப்படின்னா ஆண் குழந்தை அப்படிங்கிறத பச்சா அப்படின்னு சொல்கிறோம். பெண் குழந்தைய பச்சி அப்படின்னு சொல்கிறோம். குழந்தைகள் பச்சே அப்படின்னு சொல்லணும். அன்பு அப்படின்னா பியார், லவ். அன்பு அப்படிங்கிறத பியார் அப்படின்னு சொல்லணும். வெறுப்பு, வெறுப்பு அப்படிங்கிறத நஃப்ரத், நஃப்ரத். ஸோ தமிழில் இப்போ தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், ஏன்னா அதை நம்ம மாற்றி யூஸ் பண்ண முடியாது. ஆனால் இங்கிலீஷில் நான் கரெக்டாக கொடுத்துருக்கேன் ப்ரொனன்சியேஷன். ஸோ தெரிஞ்சுக்கோங்க. வெறுப்பு அப்படிங்கிறத நஃப்ரத், நஃப்ரத் அப்படின்னு சொல்லணும். திருமணம், திருமணம் அப்படிங்கிறத ஷாதி, ஷாதி அப்படின்னு சொல்லணும். கல்யாணம், ஷாதி. இப்போ நம்ம ரிலேஷன்ஷிப் நிறையா பார்த்தோம். இதில் இதையும் சேர்த்துக்கோங்க. உறவினர், ரிலேட்டிவ்ஸ். உறவினர் அப்படிங்கிறத ரிஷ்தேதார் அப்படின்னு சொல்லணும். ரிஷ்தேதார் அப்படின்னா உறவினர் அப்படின்னு அர்த்தம். ஓகே, உறவினர் ஓகே. இப்போது பக்கத்து வீட்டுக்காரர், நெய்பர். பக்கத்து வீட்டுக்காரர் அப்படின்னா படோசி, படோசி அப்படின்னு சொல்லணும். ஏ மேரா படோசி ஹே, இவர் என் பக்கத்து வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்கிறதுக்கு படோசின்னு யூஸ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ படோசி அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரர் அப்படின்னு அர்த்தம். ஓகே, உறவினர் பார்த்தாச்சு, பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்தாச்சு. அடுத்து விருந்தினர், கெஸ்ட். விருந்தினர் அப்படிங்கிறத மெஹ்மான், மெஹ்மான் அப்படின்னு சொல்லணும். மெஹ்மான் அப்படின்னா விருந்தினர், கெஸ்ட்டாக வந்திருப்பாங்க இல்லையா, அவங்கள மெஹ்மான் அப்படின்னு சொல்லணும். வாய்ப்பு, வாய்ப்பு, சான்ஸ். வாய்ப்பு அப்படின்னா மௌக்கா, மௌக்கா அப்படின்னு சொல்லணும். மௌக்கா அப்படின்னா வாய்ப்பு அப்படின்னு அர்த்தம். முயற்சி, முயற்சி அப்படிங்கிறத கோஷிஷ், கோஷிஷ் அப்படின்னு சொல்லணும். கோஷிஷ் கரோ, முயற்சி பண்ணு, இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? கோஷிஷ் அப்படின்னா முயற்சி. கேள்வி, கேள்வி அப்படின்னா சவால், சவால் அப்படின்னு சொல்லணும். பதில் ஜவாப், ஜவாப். பதில் அப்படின்னா ஜவாப் அப்படின்னு சொல்லணும். ஜவாப் தீஜியே, பதில் சொல்லுங்க, இந்த மாதிரி சொல்லுவோம்.
மட்டும், ஒன்லி, மட்டும் அப்படிங்கிறத சிர்ஃப் அப்படின்னு சொல்கிறோம். சிர்ஃப் அப்படின்னா மட்டும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மட்டும் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு வார்த்தை இருக்குது, கேவல் அப்படின்னு சொல்லுவாங்க. சிர்ஃப் அப்படின்னு சொல்லலாம், கேவல் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டையுமே யூஸ் பண்ணிக்கலாம், சிர்ஃப் அல்லது கேவல். வண்டி, வெஹிக்கிள், எந்த வெஹிக்கிளாக இருந்தாலும் சரி. ஸோ வண்டி அப்படிங்கிறத காடி, காடி அப்படின்னு சொல்கிறோம். காடி அப்படின்னா வண்டி அப்படின்னு அர்த்தம். அடுத்து இடம், இடம் பிளேஸ், பிளேஸ் அப்படிங்கிறத ஜகா அப்படின்னு சொல்லணும். ஜகா அப்படின்னா இடம் அப்படின்னு அர்த்தம். ஆனால் நம்ம பேசும்போது இந்த கன்ஜெக்ஷன் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனால் அப்படிங்கிறதுக்கு லேக்கின், லேக்கின் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி ஏனென்றால், ஏனெனில், ஏன்னா இந்த மாதிரி சொல்லுவோம்ல. ஏனென்றால் அப்படின்னா கியோங்கி, கியோங்கி அப்படின்னு சொல்லணும். கியோங்கி அப்படின்னா ஏனென்றால் அப்படின்னு அர்த்தம். வருடம், வருடம் அப்படின்னா சால், சால் அப்படின்னு சொல்லணும். இரண்டு வருடம் அப்படின்னா தோ சால், சால் அப்படின்னா வருடம். நேரம், காமனா நேரம் அப்படிங்கிறத சமை, சமை அப்படின்னு சொல்லணும். மாதம், மந்த், மாதம் அப்படின்னா மஹீனா, மஹீனா அப்படின்னு சொல்லணும். மஹீனா அப்படின்னா மாதம். தேதி, டேட், தேதி, இதை தாரீக், தாரீக் அப்படின்னு சொல்லணும். தாரீக் அப்படின்னா தேதி. நாள், இன்னைக்கு என்ன நாள் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல. நாள் அப்படிங்கிறத தின், தின் அப்படின்னு சொல்லணும். வித்தியாசம், டிஃப்ரெண்ட், ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, வித்தியாசம். இதை ஃபரக், ஃபரக் அப்படின்னு சொல்லணும். ஸோ தமிழில் பரக் அப்படின்னு போட்டிருப்பேன், ஏன்னா நம்ம எஃப் சவுண்டு அதில் நம்ம எழுத முடியாது. ஸோ இங்கிலீஷில் கரெக்டாக இருக்கும், ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஃபரக் அப்படின்னா வித்தியாசம் அப்படின்னு அர்த்தம். தங்கம், தங்கம் கோல்டு, தங்கத்துக்கு ஹிந்தியில் சோனா, சோனா அப்படின்னா தங்கம். கொசு, மஸ்கிட்டோஸ், கொசுவுக்கு மச்சர், மச்சர், மச்சர் அப்படின்னா கொசு. இதே மாதிரி இப்போ கொசு வலை இந்த மாதிரி சொல்லுவோம்ல, கொசு வலை, இது எப்படி சொல்கிறதுனா மச்சர்தானி, மச்சர்தானி அப்படின்னா கொசுவலை அப்படின்னு அர்த்தம். உலகம், இந்த உலகத்தில் இந்த மாதிரி பேசுவோம் இல்லையா, உலகம்னா துனியா. வாழ்க்கை அப்படின்னா ஜிந்தகி, மேரா ஜிந்தகி, என்னுடைய வாழ்க்கை. ஸோ ஜிந்தகி அப்படின்னா வாழ்க்கை அப்படின்னு அர்த்தம். பழக்க வழக்கம், ஹேபிட். பழக்க வழக்கம் அப்படிங்கிறத ஆதத், ஆதத் அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு நம்ம கற்றுக்கிட்டு இருக்க இந்த வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வார்த்தைகள் இல்லாமல் ஹிந்தியில் பேசுகிறது முடியவே முடியாது. இதே மாதிரி ஏற்கனவே ஒரு நூறு வார்த்தைகள் போட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த நூறு வார்த்தைகளோட தொடர்ச்சி தான் இந்த நூறு வார்த்தைகள். ஓகேவா? இந்த இரநூறு வார்த்தைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஹிந்தியில் யார் பேசினாலும் இந்த வார்த்தையில இருந்து தான் பேசி ஆகணும். உங்களால் மேக்சிமம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஸோ இந்த இரநூறு வார்த்தைகளை ரொம்ப தெளிவாக கற்றுக்கோங்க, தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. முட்டாள், ஃபூல். முட்டாள் அப்படிங்கிறத பேவக்கூஃப், பேவக்கூஃப் அப்படின்னு சொல்லணும். பேவக்கூஃப் அப்படின்னா முட்டாள் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அதே மாதிரி அறிவாளி, கிளவர். அறிவாளி அப்படின்னா சமஜ்தார், சமஜ்தார் அப்படின்னு சொல்லணும். கோழை, இதை டர்போக், டர்போக் அப்படின்னு சொல்லணும். டர்போக் அப்படின்னா கோழை. ஓகே, இப்போ ஏழை, ஏழை அப்படின்னா கரீப், கரீப் அப்படின்னு சொல்லணும். பணக்காரர் அமீர், பணக்காரர் அப்படின்னா அமீர் அப்படின்னு சொல்லணும். விடுமுறை, ஹாலிடே, லீவு. விடுமுறை அப்படின்னா சுட்டி, சுட்டி அப்படின்னு சொல்லணும். சுட்டி அப்படின்னா லீவு, விடுமுறை அப்படின்னு அர்த்தம். மகிழ்ச்சி, குஷி, குஷி. கஷ்டம், ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணும்போது நம்ம சொல்லுவோம்ல, இது ரொம்ப கஷ்டம். இது எப்படி சொல்கிறதுன்னா பரேஷான். கஷ்டம் அப்படின்னா பரேஷான் அப்படின்னு சொல்லணும். பரேஷான் அப்படின்னா கஷ்டம். கோபம், கோபம் அப்படின்னா நாராஸ், நாராஸ் அப்படின்னு சொல்லணும். ஸோ கோபத்துக்கு நாராஸ் மட்டும் இல்லை, குசா, குசா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஸோ குசா அப்படின்னாலும் கோபந்தான், நாராஸ் அப்படின்னாலும் கோபந்தான். ஸோ நம்ம ரெண்டையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பயம், ஃபியர். பயம் அப்படின்னா டர், டர் அப்படின்னு சொல்லணும். டர் அப்படின்னா பயம். சோர்வு, டயர்டு, டயர்டாகிறது, ரொம்ப சோர்வாக இருக்குது. சோர்வு எப்படி சொல்கிறது அப்படின்னா தகான், தகான் அப்படின்னு சொல்லணும். தகான் அப்படின்னா சோர்வு. ஓகே, சில்லறை. சில்லறை சேஞ்ச் நம்ம சொல்லுவோம்ல, காயின்ஸ், சில்லறை. ஸோ சில்லறை அப்படிங்கிறத சுட்டா, சுட்டா அப்படின்னு சொல்லணும். சுட்டா அப்படின்னா சில்லறை. ஓகே, அடுத்து லஞ்சம். லஞ்சம் அப்படிங்கிறத ரிஷ்வத், ரிஷ்வத் அப்படின்னு சொல்லணும். ரிஷ்வத் அப்படின்னா லஞ்சம். பலம், ஸ்ட்ராங். பலம், ஸ்ட்ராங். இதை மஜ்பூத், மஜ்பூத் அப்படின்னு சொல்லணும். மஜ்பூத் அப்படின்னா ஸ்ட்ராங், the strong person, மஜ்பூத் ஆத்மி அப்படின்னு சொல்கிறது. ஸோ பலம் அப்படின்னா மஜ்பூத் அப்படின்னு சொல்லணும். சம்பளம், சேலரி. சம்பளம் இதை வேதன், வேதன் அப்படின்னு சொல்லணும். வேதன் அப்படின்னா சம்பளம். ஸோ இதே இதுக்கு இன்னொரு வார்த்தை இருக்குது, பகார். பகார் அப்படின்னா சம்பளம். வேதன் அப்படின்னாலும் சம்பளம் தான், பகார் அப்படின்னாலும் சம்பளம் தான். வேஸ்ட்டு, வேஸ்ட்டுக்கு ஹிந்தியில் கச்ரா, கச்ரா. கச்ரா அப்படின்னா வேஸ்ட் அப்படின்னு அர்த்தம். அழுக்கு, டேட்டி. வேஸ்ட்டுங்கிறது வேற, டேட்டிங்கிறது வேற. ஓகேவா? அழுக்கு. இதை கந்தா, கந்தா அப்படின்னு சொல்லணும். கந்தா அப்படின்னா அழுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோவில் நம்ம நிறையா வார்த்தைகள் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். இந்த குட்டி குட்டியான வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. திரும்பவும் இதே மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.